Praise the Lord. Lahai Roi திருச்சபையிலிருந்து ஒரு வார்த்தை. எத்தனை பேருக்கு பிடிவாதம் இருக்கிறது? பிடிவாதமாய் விடாமல் பற்றி கொண்ட ஒரு ஸ்திரீயை குறித்து இன்னைக்கு பார்க்க போகிறோம். உன்னத பாட்டின் புஸ்தகத்திலே 3ஆம் அதிகாரத்துல சூலமித்தியாள் ஆத்தும நேசரை தேடி அலைகிறாள். எங்கே? படுக்கை அறையிலே, ராக்காலங்களிலே, வீதிகளிலே, தெருக்களிலே அவள் அலைந்து திரிகிறாள். என் நேசரை பார்த்தீர்களா என்று ஒவ்வொருவரிடம் கேட்கிறாள். ஆனால் அந்த நேசரை அவனால் கண்டுபிடிக்க முடியலை. வீதிகளில் இருக்கிற காவலாளிகள் கிட்ட கேட்கிறாள், என் நேசரை பார்த்தீர்களா என்று கேட்கிறாள். அவர்களும் இல்லை என்று சொன்னார்கள். கொஞ்ச நேரம் சோர்ந்தவளாக ஆத்தும நேசரை தேடின களைப்பிலே அவர்களை விட்டு அவள் கொஞ்ச தூரம் கடந்து போன போது 4வது வசனத்திலே, நான் அவர்களை விட்டு கொஞ்ச தூரம் கடந்து போன உடனே ஆத்தும நேசரை கண்டேன் என்று சொல்லுகிறாள். என்னை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆமே, ஆத்தும நேசரை அவள் தேடி கண்டுபிடித்தவுடன் அவள் விடாமல் பற்றி கொண்டாள். விடாமல் பற்றி கொண்டாள். எங்கெல்லாம் தேடுகிறாள்? மனிதனிடத்துல தேடுகிறாள், வீடுகளில தேடுகிறாள். அப்பொழுதெல்லாம் ஆத்தும நேசர் அவளுக்கு தென்படவில்லை. ஆமை, தனித்து விடப்பட்டவளாய், சோர்வற்றவளாய், ஆதரவற்றவளாய் அவள் இனிமேல் ஆத்தும நேசரை நான் பார்க்க மாட்டேன் என்று, ஆமேன், அவளுடைய நம்பிக்கை இழக்கிற போது தேவன் அவளுக்கு தென்படுகிறாள். ஆத்தும நேசராய் அவளை விடாமல் பற்றி கொண்டவளாய், இனி நான் ஆத்தும நேசரை நான் விட மாட்டேன் என்று சொல்லி அவள் பற்றி கொள்கிறாள். எதனால் அவள் பற்றி கொள்கிறாள் என்றால், அவர் எந்தத்துல விசேஷத்தமானவர் என்றால், அவர் அழகும் சிகப்புமானவர். அவள் வர்ணிக்கிறாள். 5ஆம் அதிகாரத்திலே தன்னுடைய ஆத்தும நேசரை வர்ணிக்கிறாள். விடாமல் பற்றி கொண்டாள். அப்படி விடாமல் பற்றி கொண்ட சூலமித்தியாவுக்கு தேவனே மணவாளனாய் இருந்தான். இன்றைக்கு நீங்கள் விடாமல் பற்றி கொண்டிருப்பீர்களானால் உங்களுக்கு அவர் தலைவனாகவும் மணவாளனாகவும் அவர் வருகையில நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போகும் போது மணவாட்டிகளாய் உங்களை மாற்றி கூட கூட்டிட்டு போவார். ஆமேன். தேவன் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. விடாமல் பற்றி கொள்ளுங்கள். தேவன் உங்களுக்கு பெரிய காரியத்தை செய்வார்.